Hello, welcome back to our channel, Sathya here. Firstly எல்லாருக்குமே happy Vinayaka Chaturthi. Next Vinayaka Chaturthi வரை உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நல்லபடியாக போகணும், நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நானும் வந்து விநாயகர்கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து எங்களோட Vinayaka Chathurthi எப்படி போச்சுன்னு வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஃபர்தராக வாட்ச் பண்ணுங்கள், அப்படி இல்லைனா இப்போயே வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. Okay, without getting delay let's get into the video. இன்றைக்கி எங்களுக்கும் ஹாலிடே தான். ஸோ காலையில் போலே வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் எழுந்து குளிச்சு ரெடி ஆகிட்டு சாரீலாம் வந்து வேர் பண்ணியிருந்தேன். பட் என்னமோ வந்து கொஞ்சம் க்ளூமியாக இருந்தது. ஏன்னா லாஸ்ட் ஒரு டூ த்ரீ வீக்ஸாக வந்து நிறைய ஹேர்டில்ஸ் வந்து இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து நான் வேறு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா அது வந்து கண்டிப்பாக வந்து இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். ஸோ அதனால் வந்து அது கண்டிப்பாக ஷேர் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். அதனால் வந்து அந்த மைண்ட் செட்லேயே இருந்தனால வந்து கொஞ்சம் க்ளூமியாக இருந்தது. செலிப்ரேட் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு ஒரு டைலமாலேயே இருந்திருந்தேன். ஓகே, இதே மைண்ட் செட்டில் இருந்தால் வீட்டில் வைபே வந்து ஸ்பாயில் ஆகிடும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வந்து இந்த ஃபெஸ்டிவல் வந்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு அப்போ தான் வந்து நினச்சிருந்தேன். சரி, காலையில் போல் க்ளோத்ஸ்லாம் வந்து கொஞ்சம் வாஷ் பண்ண வேண்டியதாக இருந்தது, அதெல்லாம் வாஷ் பண்ணி காய போட்டிருந்தேன். சரி, ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி இந்த கோலம் போடலான்னு வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். பட் என்னென்னா வந்து இந்த கிரானைட் மேலே வந்து அது போட முடியல, அது வந்து ஃபீஸிபிளாக இல்லை. ஸோ கோலக்கல்லில் வந்து போட வந்து ட்ரை பண்ணியிருந்தேன், பட் முடியல. பட் பச்சரிசி மாவை வந்து அரைச்சி வந்து போட்டால் நல்லா விசிபிளாக தெரியும்னு மம்மி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் அதுக்கு டைம் கிடைக்கல. சரி, கோல மாவில் போடலாம் அப்படின்னு சொல்லி கோல மாவில் போட்டால் என்னோடய பாப்பா வந்து அதை கலைச்சி விட்டா. ஸ்கூல் டேஸ்லலாம் வந்து விநாயகர் சதுர்த்தினா அவ்வளோ வைபாக இருக்கும். அந்த ஃபெஸ்டிவல் வர ஒன் வீக் முன்னாடியே வந்து நம்ம ஸ்கூலுக்கு போகிற வழியில் அங்கங்கே வந்து சின்ன சின்னதாக ஹட்லாம் வந்து பில்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அங்கே விநாயகர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பாட்டெல்லாம் ஓடிட்டு இருக்கும். ஸோ அந்த வைப் வந்து பிஃபோர் Vinayaka Chathurthi ஒரு one week, post Vinayaka Chathurthi ஒரு ஒன் வீக் வந்து இருக்கும். அதுவும் எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் மூணு பேராக தான் இருந்தது, நானும் என் தம்பி எங்கள் அக்கா. ஸோ நாங்கள் எல்லோரும் வந்து மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கிளேயில் வந்து விநாயகர் செஞ்சு ஆளுக்கு ஒரு விநாயகர் செஞ்சு வந்து பூஜை ரூமில் வந்து வச்சுருப்போம். அம்மா வந்து ஒரு விநாயகர் வாங்கிட்டு வந்து வைப்பாங்க, அதோடு நாங்கள் செஞ்ச விநாயகரும் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ எவ்ரி இயர் வந்து என் கையால் கண்டிப்பாக ஒரு விநாயகர் வந்து நான் செய்வேன். ரீசெண்ட் டைம்ஸ் வந்து கிளேயில் வந்து செய்ய வந்து பழகியிருந்தேன். பட் இந்த வருஷம் என்னால் அது கூட செய்ய முடியல. அதுதான் சொன்னல, என்னோடய மைண்ட் செட்டே வந்து ப்ராப்பராக இல்லை. ஸோ எனக்கு அதை செய்யணும்னு தோணலை. அதனால் வந்து அதுவும் வந்து இந்த தடவை வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். பட் இந்த தடவை Vinayaka Chathurthi பார்க்கும்போது வந்து அந்த ஒன் டே தான் ஃபெஸ்டிவல் அப்படின்னு வந்து நமக்கு இப்போல்லாம் தோணுது. பட் அப்போல்லாம் வந்து அட்லீஸ்ட் ஒரு டென் டேஸாவது அந்த வைப் இருக்கும் இல்லையா? ஸ்கூலில் கூட அந்த முன்னாடி நாள்லாம் வந்து நெக்ஸ்ட் டே ஹாலிடே இருக்கும்போது வந்து போர்ட்லலாம் ஹாப்பி Vinayaka Chathurthi அப்படின்னு கலர் கலர் சாக் பீசஸ்லாம் எழுதுவோம். கிளாஸஸ்லாம் வந்து டெக்கரேட் பண்ண டேஸ்லாம் வந்து இருக்குது. ஸோ அதெல்லாம் இந்த தடவை வந்து அப்படியே வந்து எனக்கு ஃப்ளாஷ் ஆச்சு. Definitely those days were very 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 beautiful, very memorable. But இப்போல்லாம் வந்து ஜஸ்ட் அந்த ஒன் டே தான். காலையில் எழுந்து எல்லாம் ரெடி பண்ணுறோமா, ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணோமா, அதுக்கப்புறம் வந்து எல்லாமே அசம்பிள் பண்ணதெல்லாம் வந்து டிசம்பிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆஸ் யூஷுவல் நெக்ஸ்ட் டே வந்து ஒர்க் போய்டும். ஸோ பெருசாக வந்து ஒரு வைபாக வந்து இருக்க மாட்டேங்குது. உங்களுக்கு எப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அம்மா வந்து குக்கிங்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் வந்து நானும் என் ஹஸ்பண்ட் வந்து போய் விநாயகர் வாங்கலான்னு போயிருந்தோம். ஒரு டூ த்ரீ ஸ்டால்ஸ் வந்து பார்த்துருந்தோம். பட் எப்போவுமே வந்து எங்களுக்கு ஃபேஸ் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் உக்ரமாக இருந்தால் அதை நாங்கள் ப்ரிஃபர் பண்ண மாட்டோம். எஸ்பெஷலி கண்ணு வச்சு கண்ணு வச்சுருப்பாங்க, சின்ன கண்ணு வச்சுருப்பாங்க விநாயகர், அது வந்து கொஞ்சம் உக்ரமாக தெரியும். அண்ட் எங்களோட ப்ரியாரிட்டி வந்து கண்டிப்பாக மண் விநாயகராக தான் இருக்கும். மினிமம் நைன் இன்ச்சஸ் இருக்கணும். ஸோ இதுதான் எங்கள் ப்ரியாரிட்டியாக இருக்கும். ஸோ நாங்கள் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிப்போம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் அந்த ஸ்பாட்லலாம் செக் பண்ணிவிட்டு எது மனசுக்கு வருதோ அதுதான் வந்து கடைசியாக வந்து வாங்கிட்டு வருவோம். ஸோ அப்படி இந்த தடவை வந்து ஒரு க்யூட்டான விநாயகர் வந்து அமைஞ்சுது. விநாயகருக்கு வந்து இலை, கோவா, கஸ்டர்ட் ஆப்பிள், அதுக்கப்புறம் வந்து இந்த நெல்லிக்காய் இதெல்லாம் வைப்பாங்களே, அது அப்படியே வந்து ஒரு செட்டாக வந்து கொடுப்பாங்க. அதெல்லாம் என் ஹஸ்பண்ட் நேற்றே வந்து வில்லேஜ்லேருந்து வந்து கொண்டு வந்துட்டார். ஸோ இது இல்லாமல் விநாயகருக்கு வந்து இந்த அம்ப்ரெல்லா வாங்க வேண்டியதாக இருந்தது, பொரி வாங்க வேண்டியதாக இருந்தது, அதுக்கப்புறம் வந்து வாழை வாங்க வேண்டியதாக இருந்தது. ஸோ இதை சின்ன சின்ன ஐட்டம்ஸ் மட்டும் இன்றைக்கி காலையில் வந்து விநாயகர் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் இதெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருந்தோம். இந்த குட்டி குட்டி வேலைலாம் பண்ணும்போது வந்து என்னோடய பேபி வந்து சும்மாவே இருக்க மாட்டாள். நான் பூ கோக்கலான்னு வச்சா வந்து இந்த பூவெல்லாம் கலைச்சி விடுவாள். துணி காய போடலான்னா அங்கே வந்து என் புடவை பிடிச்சி வந்து இழுத்துட்டு இருந்தா. சரி கோலம் போடலான்னு போனால் வந்து அதை கலைச்சி அதை எடுத்து வாயில் வச்சுட்டு இருந்தா. சரி சாமியை டெக்கரேட் பண்ணலான்னு அங்கே போய் உக்காந்தா வந்து அங்கே வந்து பொரியெல்லாம் எடுத்து வந்து கீழெல்லாம் கொட்டி அந்த ஃப்ரூட்ஸ்லாம் கலைச்சி விட்டு, ஸோ இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தா குட்டி குட்டியாக. ரொம்ப பார்க்கறதுக்கு வந்து அழகாக தான் இருக்குது. கொஞ்சம் நம்மளுக்கு வந்து டபுள் வேலை இருந்தாலும் வந்து இந்த ஃபேஸ் வந்து நான் உண்மையாகவே வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணுறேன். பட் என்ன ஒரு கஷ்டமான விஷயம்னா வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நான் ஹாலிடேயில் இருக்கும்போது அந்த மாதிரி பண்ணும்போது வந்து எனக்கு க்யூட் க்யூட்டாக இருக்கும். பட் வந்து அவ ஒர்க் டேஸில் வந்து வீட்டில் இருக்கிறவங்க தான் அவளை பார்த்துப்பாங்க மேஜர்லி. ஸோ அவங்களுக்கு வந்து அது ரொம்ப கஷ்டம், அவள் பின்னால் வந்து ஓடிட்டே இருக்கணும். இதெல்லாம் முடிச்சுட்டு இந்த பூஜை சாமான்லாம் வந்து தொடச்சி வைக்கலான்னு எடுத்து பார்த்தா எல்லாமே கருப்பு கருப்பாக ஆகிட்டு இருந்தது. இது ரொம்ப நாளாக உள்ளவே இருந்தது, நான் யூஸ் பண்ணவே இல்லை. சரி இது எடுத்து இன்னைக்கு வந்து வச்சு பார்க்கலான்னு பார்த்தா இந்த மாதிரி இருந்தது. சரி எனக்கு டக்குன்னு வந்து ஞாபகம் வந்தது, லாஸ்ட் டைம் வந்து இந்த சில்வர் வந்து ஷைன் பண்ணுறதுக்கு ஒரு சொல்யூஷன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை பேர் வந்து நான் மறந்துட்டேன். முடிஞ்சால் வந்து டெக்ஸ்ட்டில் வந்து இங்கே அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதை வந்து லைட்டாக வந்து எடுத்துக்கிட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் வந்து கொஞ்சோண்டு அதை வந்து அப்ளை பண்ணி நீங்கள் தொடச்சிங்கன்னா அந்த ஷைன் வந்து உங்களுக்கு வந்து ரீட்டைன் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை தான் வந்து பண்ணி பார்த்தேன். உண்மையாலுமே வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. So it was a timely help. ஆ இது பேர் வந்து ரூப் ஏரியா அப்படின்னு சொல்லி இந்த சொல்யூஷன் வந்து உங்களுக்கு விற்பாங்க, பூஜை சாமான் கடையிலலாம் விற்பாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு வேணும்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேர் வந்து விபூதியிலெல்லாம் வந்து டிப் பண்ணி வந்து தொடச்சாலும் வந்து க்ளீன் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. பட் அதை விட வந்து இந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அது வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து நல்லா வந்து வைப் பண்ணால் தான் வந்து போகிற மாதிரி இருக்குது. பட் இது வந்து டக்குன்னு வந்து வைப் அவுட் ஆகிற மாதிரி நான் வந்து பார்த்துருந்தேன். ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி இதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வந்து வச்சுருந்தோம்.
ஆன் the other side என்னோடய ஹஸ்பண்டும் என்னோடய மம்மி வந்து கொழுக்கட்டை செய்யலாம் அப்படின்னு சொல்லி வந்து அந்த ப்ராசஸ் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. பிடி கொழுக்கட்டையும் வந்து பண்ணியிருந்தாங்க. அதோட வந்து இந்த பூரண கொழுக்கட்டையும் வந்து பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து என்னோடய ஃபேவரட் வந்து பூரண கொழுக்கட்டை தான். ஸோ உங்களை எத்தனை பேருக்கு இது பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ என்னோடய ஹஸ்பண்டு வந்து அதை நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வந்து பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் என்னோடய மம்மி வந்து நான் குக்கிங் போய் பார்க்குறேன், நீ வந்து பண்ணு அப்படின்னு வந்து சொல்லவே நானும் போய் வந்து ரிமைனிங் இருந்ததெல்லாம் வந்து முடிச்சு விட்டேன். எனக்கு விநாயகர் சதுர்த்தியின் மெமரிஸ் இருக்கும்போது வந்து எங்கள் மம்மி வந்து அன்றைக்கி மத்தியானம் போல் தான் வந்து விநாயகர் எல்லாமே வந்து வாங்கிட்டு வராங்க. ஏன்னா அந்த டைமில் வந்து கொஞ்சம் ரீசனபிள் ப்ரைஸில் கிடைக்கும்ன்றதுனால, அதுவும் இல்லாமல் வந்து அன்றைக்கி விநாயகர் வாங்கிட்டு வந்தால் நல்லாயிருக்கும், முன்னாடி நாள் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ எங்கள் வீட்டில் வந்து எப்பயுமே ஆஃப்டர்நூன் போல் தான் வந்து எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வந்து ஈவினிங் போல் வந்து சாமிக்கு வந்து வச்சு படைப்பாங்க. அப்படி தான் வந்து நாங்கள்லாம் வந்து பண்ணியிருக்கிறோம். பட் இங்கே கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நாங்கள் வந்து காலையிலேயே வந்து இதை ப்ராசஸில் வந்து முடிச்சிடுறோம். ஸ்கூல் டேஸ் அண்ட் காலேஜ் டேஸ்லலாம் வந்து Vinayaka Chathurthi அன்றைக்கி வந்து நம்ம டிவி கிட்ட வந்து மோஸ்ட்லி வந்து இருப்போம். வீட்டில் செஞ்சது வந்து சாப்பிட்டு அன்றைக்கி நடக்கிற ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்து Sun T V, Vijay T V, K டிவியில் போடுற மூவிஸ் அதெல்லாம் வந்து பார்த்துட்டு ஷோஸ்லாம் வந்து பார்த்து அந்த டே வந்து அப்படி போவோம் இல்லையா, அதுதான் ஞாபகம் வந்தது. பட் இப்போல்லாம் வந்து டிவி பக்கமே போகிறதில்ல. டிவியில் வந்து என்ன ஈவெண்ட் வந்து நடக்கு நடத்துகிறாங்க இந்த ஃபெஸ்டிவலுக்கு, என்ன ஷோ வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க, என்ன மூவிஸ் வந்து அன்றைக்கி வந்து போடுறாங்க, சன் டிவியில் ஆகட்டும், விஜய் டிவி, கேடிவி, இதெல்லாம் வந்து இப்போல்லாம் வந்து பெருசாக வந்து நோட்டீஸ் பண்ணுறதில்ல. எவ்வளோ ஒரு டிட்டாச்மெண்ட் வந்துடுச்சுல அப்படின்னு வந்து தோணும். பட் அந்த டேஸே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்த மாதிரி வந்து இப்போல்லாம் தோணும். அது ஒரு ரிச்சுவலாகவே இருக்கும். அன்றைக்கி காலையில் எழுந்து குளித்து புது ட்ரெஸ் போட்டு வீட்டில் செஞ்சதெல்லாம் சாப்பிட்டு சாமி கும்பிட்டு அந்த டே அந்த டேயில் வந்து அந்த ஷோஸ்லாம் பார்த்து அப்படி தான் அந்த டே வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி இருப்போம். அண்ட் மோர் ஓவர் அப்போல்லாம் வந்து இந்த மெசேஜஸ்லாம் அனுப்புகிற ப்ராசஸ் கிடையாது. ஸோ கால் பண்ணி ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் வந்து ஹாப்பி விநாயகர் சதுர்த்தின்னு விஷ் பண்ண டேஸ்லாம் வந்து இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு அப்படியே ஃப்ளாஷ் ஆச்சு. பட் இப்போல்லாம் அந்த ஃபெஸ்டிவல் வைப்னா வந்து அந்த ஃபெஸ்டிவல் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி சில பிக்சர்ஸ் எடுத்து இன்ஸ்டாகிராம்லேயும் வாட்ஸ்அப்லேயும் போட்டு வந்து அது ஒரு ரிச்சுவலாக வந்து ஆயிடுச்சு. ஸோ இதுதான் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண நினச்சிருந்தேன். உங்களுக்கு Vinayaka Chathurthi எப்படி போச்சுன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். Meet you in the next video. Thank you. Bye.